Hi friends, welcome to our channel. So எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நானும் ஃபைன். லாஸ்ட் வீடியோ வந்து Lean P C O S அது சம்மந்தமாக தான் போட்டிருந்தேன். ஸோ அந்த வீடியோ கீழே வந்து ரெண்டு மூணு பேர் கேட்டிருந்தீங்க, நான் ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்கிற அந்த டயட் பிளான் வந்து அந்த எங் எனக்கு ஷேர் பண்ணுவீங்களா அப்படின்னு சொல்லி கேட்டு நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களுக்கு நான் அதை ஷேர் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன். இன்றைக்கி அந்த டயட் சார்ட் தான் உங்களுக்கு வந்து ஷேர் பண்ண போகிறேன். ஓகே, வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த சேனல் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃபஸ்ட் நீங்கள் வந்து இந்த டயட் பிளான் வந்து ஃபாலோ பண்ணணும் அப்படின்னா காலையில் வந்து சின்ன சின்ன விஷயங்கள் வந்து இருக்குது. அதை நான் இது இப்போ உங்களுக்கு சொல்லிடுறேன். லாஸ்ட்டில் வந்து அந்த சார்ட் வந்து ஆட் பண்ணுறேன், நீங்கள் பார்த்துக்கோங்க. எம்டி ஸ்டொமக்கில் காலையில் எந்திரிச்சதும் ஒரு ஸ்பூன் வந்து கீ எடுத்து அதை உருக்கி சாப்பிடணும். அது சாப்பிட்டதுக்கு அப்புறமா அது நீங்கள் காலைல ஆறு மணிக்கோ இல்லை ஆறே முக்காலுக்கோ அப்படி கூட நீங்கள் சாப்பிட்டுக்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து நம்ம seven o'clock morning seven o'clock வந்து எம்டி ஸ்டொமக்கில் க்ரீன் டீ எடுத்துக்கலாம். அப்படி இல்லையா வந்துட்டு க்ரீன் டீக்கு பதிலாக குக்கும்பர் ஜூஸ் எடுத்துக்கலாம். குக்கும்பர் ஜூஸும் உங்ககிட்ட உங்களால் பண்ண முடியாது அப்படின்னா நெல்லிக்காய் இருந்தால் நெல்லிக்காய் ஜூஸ் எடுத்துக்கலாம். அப்படி இல்லைன்னா வெள்ளை பூசணி இருக்குல்ல, வெள்ளை பூசணி ஜூஸ் வந்து எடுத்துக்கலாம். ஸோ இதில் இந்த க்ரீன் டீ, குக்கும்பர் ஜூஸ், நெல்லிக்காய் ஜூஸ் அண்ட் வெள்ளை பூசணி இது எல்லாமே வந்துட்டு இது இல்லைன்னா இது அந்த அஞ்சையுமே ஒரே நாள் எடுத்துக்கணும்னு எந்த ஒரு இதுவும் இல்லை. ஏன்னா நீங்கள் அந்த டயட் சார்ட் பார்த்து நானே தான் நார்மலாக எழுதியிருக்கிறேன். ஏன்னா எனக்கு ஹாஸ்பிட்டலில் தந்தது வந்துட்டு எல்லாமே மலையாளத்தில் இருக்கும், அது எனக்கே ரீட் பண்ண தெரியாது. ஸோ அதனால் இதை தனியாக ஒரு நோட்டில் தான் நான் சார்ட் போட்டு உங்களுக்கு புரிகிற மாதிரி இங்கிலீஷில் எழுதி வச்சுருக்கிறேன். ஸோ இதில் ஏதாவது ஒன்று வந்து நீங்கள் ஒன்று ஜூஸ், இந்த நாலு ஜூஸில் ஏதாவது ஒன்று எடுத்துக்கலாம், இல்லை க்ரீன் டீ எடுத்துக்கலாம். நான் எப்போவுமே க்ரீன் டீ தான் எடுத்துப்பேன், ஏன்னா அதுதான் ஈஸியாக கிடைக்கும் அப்படிங்கிறனால. ஸோ அதை எடுத்துக்கலாம். அண்டு ஜூஸ் எடுத்துக்கிட்டாலும் சரி, க்ரீன் டீ எடுத்துக்கிட்டாலும் சரி, காலையில் வந்து அஞ்சு பதாம் அஞ்சு கேஷ்யூ வந்து கண்டிப்பாக இந்த ஜூஸ் கூடவோ இல்லைன்னா க்ரீன் டீ கூடவோ எடுத்துக்கணும். இது வந்து செவன் ஓ கிளாக் நீங்கள் எடுத்துக்கணும். And eight o'clock eight o'clock morning breakfast என்ன எடுத்துக்கலாம்னா, சிறுபயிர் சொல்லுவாங்கள்ல, பச்சை கலரில் சின்ன தால் இருக்கும்ல, க்ரீன் கிராம் தால். ஸோ அதில் வந்து தோசை பண்ணுவாங்கள்ல, தோசைனா அந்த பச்சை பயிரில் இருக்கிற தோசை வந்து ஒன்று எடுத்துக்கணும். அண்ட் இட்லினா ஒன்று எடுத்துக்கணும். குவான்டிட்டி தான் ஆக்சுவலாக இதில் வந்து ரொம்ப முக்கியம். நமக்கு வந்து அரிசி ஃபுட்டு வந்து எடுத்துக்கலாம், பட் வந்து அது எவ்வளோ குவான்டிட்டியில் எடுத்துக்கிறோங்கிறது தான் ரொம்ப முக்கியம். இட்லி அண்ட் இடியாப்பம், ஆப்பம் இது எல்லாமே ஒன்று ஒன்று தான் எடுத்துக்கணும். அண்ட் நீங்கள் வெஜிடபிள் கறி எக்ஸாம்பிள் ஒரு சாம்பார் எடுத்துக்கிட்டிங்கன்னா சாம்பார் நீங்கள் நிறைய எடுத்துக்கலாம். ஏன்னா அதில் பருப்பு வெஜிடபிள்ஸ்லாம் இருக்குது, பருப்பில் நிறைய ப்ரோட்டீன் இருக்கனால அதை எடுத்துக்கலாம். இல்லை கடலை இந்த மாதிரி கறி வச்சுருந்தீங்கன்னா இந்த மாதிரி நீங்கள் சைட் டிஷ்ஷாக எடுத்துக்கலாம். இல்லை எது இது எதுவுமே இல்லைனா கோகோனட் சட்னி சட்னி வந்து எடுத்துக்கலாம். ப்ளஸ் இதுக்கு நீங்கள் எந்த சைட் டிஷ் எடுக்கும்போது மெயினாக நீங்கள் ஃபாலோ பண்ண வேண்டிய ஒரு விஷயம், கோகோனட் ஆயில் மட்டும் தான் யூஸ் பண்ணணும். நீங்கள் வந்துட்டு இல்லை எனக்கு சன்ஃப்ளவர் ஆயில் இருக்குது, பாம் ஆயில் இருக்குது, இது எதுவுமே யூஸ் பண்ணக்கூடாது. இந்த டயட் பிளான் பண்ணும்போதே நீங்கள் அதுக்கான திங்ஸ் எடுத்து வச்சுக்கோங்க. பெருசாக வேறு எதுவும் இல்லை, கோகோனட் ஆயில் அப்படி இல்லையா கீ யூஸ் பண்ணிக்கணும். இந்த ரெண்டு தான் வந்து இதில் நம்ம மெயினாக யூஸ் பண்ணிக்கிறது. Palm oil and sunflower oil வந்து யூஸ் பண்ணவே கூடாது. அண்ட் தேங்காய் சட்னியுமே வந்து நீங்கள் கோகோனட் ஆயில் வச்சே தாளித்து ஊற்றுறதா இருந்தால் இந்த மாதிரி பண்ணிக்கலாம். அண்டு பிரேக்ஃபாஸ்ட் வந்து இது. இதுக்கப்புறம் பிரேக்ஃபாஸ்ட்கே உங்களுக்கு இன்னும் ஆப்ஷன்ஸ் இருக்குது. எக் ஆம்லேட் எடுத்துக்கலாம். அதுவுமே வந்து எக் ஆம்லேட்டில் கீ நிறைய சீஸு கோகோனட் ஆயிலெலாம் மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். அப்படி இல்லைன்னா one cup of vegetable soup வந்து எடுத்துக்கலாம்.
அப்புறம் இதுவே வந்துட்டு நிறைய கேரளா ஸ்டைலில் கேரளாவில் நிறைய பேர் வந்து இந்த ஜாக் ஃப்ரூட் வந்து பாயில் பண்ணி சாப்பிடுவாங்க. ஸோ அது மாதிரி நீங்கள் சாப்பிட்றதா இருந்தால் ஜாக் ஃப்ரூட் கூட வேக வச்சு அந்த மாதிரி சாப்பிட்லாம். அது ஒரு மூணு ஸ்பூன் எடுத்துக்கலாம். ஓகே, இது வந்து மார்னிங் எயிட் ஏஎம் கரெக்டாக எயிட் ஏஎம் வந்து பிரேக்ஃபாஸ்ட் எடுத்துக்கோங்க. எப்போவுமே நம்ம பிரேக்ஃபாஸ்ட் எட்டுலேருந்து எட்டரை மணிக்குள்ளே நம்ம எடுத்துக்கணும். இது முடிச்சுட்டு நெக்ஸ்ட்டு நமக்கு அடுத்த மீல் நம்ம எடுக்கிறதுக்கு முன்னாடி ஒரு ரெண்டுலேருந்து ரெண்டரை மணி நேரமாவது ஒரு கேப் இருக்கணும். அப்போ தான் இந்த ஃபுட்டு வந்து ஒரு டைஜஷன் ஆகிட்டு அடுத்த ஃபுட் எடுக்கும்போது நம்ம பாடி வந்து கரெக்டாக இருக்கும். அந்த டைஜஷன் ப்ராசஸும் அடுத்து எம்டி ஆனதுக்கப்புறம் அடுத்த ஒரு ஃபுட் டேக்கு இன்டேக் எடுக்கும்போதும் அந்த வெயிட் ஏறாமல் கரெக்டாக இருக்கும். ஸோ அந்த டைமிங் வந்து கரெக்டாக கீப்பப் பண்ணுங்கள். மார்னிங் லெவன் ஏஎம் வந்துட்டு ஒரு one glass of butter milk எடுத்துக்கலாம். இப்போது உங்களுக்கு வந்துட்டு பட்டர் மில்க் எல்லாருக்குமே ஈஸியாக தயிர் கிடைக்கும். தயிர் வாங்கி நம்ம பட்டர் மில்க் ஒரு பட் ரொம்ப புளிப்பு இல்லாமல் புளிப்பு கம்மியாக நிறைய கொஞ்சம் தண்ணியெல்லாம் மிக்ஸ் பண்ணி பட்டர் மில்க் எடுத்துக்கோங்க, உப்பு போட்டு. அண்டு மிக்ஸ் அது உங்களுக்கு இல்லை அப்படின்னா மிக்சட் வெஜிடபிள் சூப் இருக்கும், நிறைய வெஜிடபிள்ஸ் போட்டு அதை ஒரு சூப் மாதிரி பண்ணி அதை எடுத்துக்கலாம். ஒன்று பட்டர் மில்க், அப்படி இல்லைன்னா வெஜிடபிள் சூப். அது அதுக்கப்புறமா இது கூட என்ன எடுத்துக்கணும்னா டெய்லி ஒரு ஃப்ரூட் வந்து பதினோரு மணிக்கு எடுத்துக்கணும். அது ஆப்பிளாக இருக்கு இருக்கலாம், ஆப்பிள்லாம் ஒன்று எடுத்துக்கணும். அண்ட் ஆரஞ்சுனாலும் ஒன்று எடுத்துக்கணும். பப்பாயா வந்து கொஞ்சமாக ஒரு ஒரு ஹண்ட்ரட் கிராம்ஸ் வந்து பப்பாயா எடுத்துக்கலாம். இந்த மூணு ஃப்ரூட் மட்டும் தான் யூஸ் பண்ண சொல்லியிருக்காங்க. Apple, orange and papaya. Apple orange ஒன்று ஒன்று, பப்பாயா வந்து ஹண்ட்ரட் கிராம்ஸ் கொஞ்சமாக எடுத்துக்கணும். ஓகே, இது முடிச்சுட்டு லஞ்ச் எப்போ எடுத்துக்கணும்னா கரெக்டாக ஒன் தேர்ட்டி பிஎம்க்கு லஞ்ச் எடுத்துக்கணும். ஸோ ல லஞ்சுக்கு எப்படி எடுத்துக்கணும், உங்களுக்கு மில்லட்ஸ் நீங்கள் சாப்பிட்றீங்க அப்படின்னா கண்டிப்பாக அதை ஆட் பண்ணிக்கலாம். பட் நான் மில்லட்ஸ் எதுவுமே எடுக்கலை, ஏன்னா எனக்காக மட்டும் நான் தனியாக ப்ரிப்பேர் பண்ணுற மாதிரி இருக்கும், எனக்கு அது இஷ்டம் இல்லை. ஸோ எதுக்கு தேவையில்லாமல் காசும் எக்ஸ்ட்ரா போட்டு வீட்டில் பண்ணுற ரைஸே எடுத்துக்கலாமான்னு கேட்டால் எடுத்துக்கலாம்னு சொல்லிட்டாங்க. ப்ளஸ் நம்ம ஊரில் யூஸ் பண்ணுற ரைஸ் வந்து இங்கே கேரளாவில் யூஸ் பண்ண மாட்டாங்க. கேரளாவில் வந்து கேரளா ரைஸ் ஒரு நல்லா ஒரு பெருசாக ரெட் ரைஸ் மாதிரி இருக்கும், அதான் யூஸ் பண்ணுவாங்க. அது வந்து ஹெல்த்தி தான். அது ப்ரௌன் ரைஸ்க்கு ஈக்குவலான நியூட்ரிஷன்ஸ் வேல்யூ வந்து இதில் இருக்குது, அதனால நான் அது யூஸ் பண்ணுறேன். பட் உங்களுக்கு இதெல்லாம் இல்லை, ஒயிட் ரைஸ் தான் யூஸ் பண்ணுறீங்கன்னா அது ப அதனால எந்த ஒரு குழப்பமும் இல்லை, அது யூஸ் பண்ணிக்கலாம். பட் நீங்கள் ரைஸ் எவ்வளோ எடுத்துக்கணும்னா டூ டேபிள் ஸ்பூன் ரைஸ் வந்து எடுத்துக்கணும். ஸோ டேபிள் ஸ்பூன் தான் சொல்கிறேன், டீ இந்த டீ ஸ்பூன் இல்லை, அதுக்காக டீ எடுக்கிற ஸ்பூனில் கொஞ்சம் பெரிய நம்ம சர்வ் பண்ணுறதுக்கெல்லாம் ரைஸ்லாம் எடுத்து அது மாதிரி ரெண்டு ஸ்பூன் வந்து ரைஸ் எடுத்துக்கோங்க. அண்டு பொரியல் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட். நம்ம ரைஸை விட ரைஸ் இவ்வளோ தான் இருக்கணும், பட் அதை விட அதிகமான குவான்டிட்டியில் வந்து வெஜிடபிள்ஸ் இருக்கணும். நிறைய வெஜிடபிள்ஸ் எல்லாம் சேர்ந்த ஒரு பொரியல்னு சொல்லும்போது அது அவியல் இருக்கும். அவியல் எல்லாருக்குமே தெரியும். ஸோ அவியல் எடுத்துக்கலாம், மஸ்ட்டாக அது அது டெய்லி எடுத்துக்கலாம். அண்ட் ஏதாவது ஒரு வெஜிடபிள் கூட்டு வந்து எடுத்துக்கலாம். அதுக்கப்புறமா என்னென்னா இது எதுவுமே நீங்கள் எடுத்துக்கல, ரைஸும் எடுத்துக்கல, வெஜிடபிளும் இது இல்லை, எதுவுமே நான் லஞ்சுக்கு எடுக்கல அப்படின்னா சிக்கன் வந்து சாப்பிட்லாம், இல்லை ஃபிஷ்ஷும் வந்து சாப்பிட்லாம். பட் இந்த சிக்கனும் ஃபிஷ்ஷுமே வந்துட்டு எப்படி சாப்பிட்ணுன்னா குழம்பு வச்சு மசாலாலாம் போட்டு நிறைய ஆயில் ஊற்றி இப்படி சாப்பிடக்கூடாது. சிக்கன் எடுக்கிறதா இருந்தாலும் ஃபிஷ் எடுக்கிறதா இருந்தாலும் நிறைய ஒன்று கீ இல்லை கோகோனட் ஆயில் வச்சு லைட்டாக ஒரு ஃப்ரை பண்ணி அந்த மாதிரி சாப்பிட்ணும். அதுவும் பாம் ஆயில் சன்ஃப்ளவர்லாம் போயிடாதீங்க, கீ ஆர் கோகோனட் ஆயில் இதில் வந்து லைட்டாக வந்து ஃப்ரை பண்ணி இதுதான் வந்து சாப்பிட்ணும். அப்புறமா வந்துட்டு லன்ச் முடிச்சுட்டு ஈவினிங் ஃபோர் பிஎம்க்கு வந்துட்டு கரெக்டாக ஃபோர் பிஎம்க்கு ஒரு க்ரீன் டீ எடுத்துக்கோங்க. அண்ட் ஒரு ஃபைவ் பதாம். ஈவினிங்க்கு வந்து ரெண்டு ஆப்ஷன் இருக்குது. ஒன்று க்ரீன் டீ எடுத்துக்கலாம், இல்லை பிளாக் டீ வித்தவுட் சுகரில் வந்து நீங்கள் எடுத்துக்கலாம்.
இது எதை எடுத்துக்கிட்டாலும் இதுக்கு கூட வந்து அஞ்சு பதாம் அண்டு அஞ்சு கேஷ்யூஸ் எடுத்துக்கணும். காலையில் எடுத்த மாதிரி செவன் ஓ கிளாக் எடுத்த மாதிரி. எக்ஸ்ட்ரா வந்து ஸ்ப்ரவுட்ஸ் இருந்துச்சுன்னா அது ஒன் கப் ஆஃப் ஸ்ப்ரவுட்ஸ் வந்து எடுத்துக்கலாம். நம்ம முளைக்கட்டி வச்சுருக்கிற பயிறு கடலெல்லாம் வச்சுப்பாங்கல்ல, இது உங்களுக்கு ராவாக சாப்பிட ஒரு மாதிரி, அது புதுசாக சாப்பிட்றவங்களுக்கு ரொம்ப ஒரு மாதிரி அன்கம்ஃபர்டபுளாக இருக்கும், ஒரு மாதிரி ஒரு டேஸ்ட் கேவலமாக இருந்த மாதிரி இருக்கும். எனக்கு இருந்துச்சு. ஸோ நான் அதை என்ன பண்ணேன், லைட்டாக ஸ்டீம் பண்ணுவேன். ஒரு ஆவியில் வச்சு தண்ணி ஊற்றி கொதிக்க வைக்காமல் ஆவியில் வச்சு ஸ்டீம் பண்ணி எடுத்துக்கலாம். இன்னும் கொஞ்சம் டேஸ்ட் ஒரு நார்மலாக இருக்கும். ஸோ ஒரு ஒரு சின்ன ஒரு பவுல் வந்து ஸ்ப்ரவுட்ஸ் எடுத்துக்கலாம். ஸோ ப்ரோட்டீன் நல்லது. இது எதுவுமே உங்களுக்கு சாப்பிட இந்த ஸ்ப்ரவுட்ஸ் பிடிக்கலனா நார்மல் கடலை இருக்குல்ல, அதை காலையிலேயே சோக் பண்ணி வ தண்ணியில் போட்டு வச்சுட்டு அதை பாயில் பண்ணி அதை சாப்பிடுங்க. அது கூட வந்து சாப்பிட்டுக்கலாம். அதில் நிறைய ப்ரோட்டீன் இருக்கனால அதுவுமே ரொம்ப ஹெல்த்தி. அது ஒரு ஹண்ட்ரட் கிராம்ஸ் எடுத்துக்கலாம். ஓகே, இது ஈவினிங் ஃபோர் முடிஞ்சிட்டு அதுக்கப்புறம் ஒரு ஃபோர் தேர்ட்டிலேருந்து ஒரு ஃபைவ் தேர்ட்டி வரைக்கும் ஒன் ஹவர் வந்து யோகா பண்ணுங்கள். ஏன்னா இந்த லீன் பிசிஓஎஸ்க்கு வந்து நம்ம வெயிட் வந்து லாஸ் பண்ண வேண்டிய தேவையில்லை, வெயிட் வந்து மெயின்டைன் தான் பண்ணணும். ஸோ நம்ம எக்ஸசைஸ் சொல்லும்போது வாக்கிங் பண்ணலாமான்னு ஒரு சிஸ்டர் கேட்டிருக்கீங்க. மறுபடியும் வாக்கிங் பண்ண வேணாம். ஏன்னா வாக்கிங் பண்ணும்போது நம்ம வெயிட் லாஸ் ஆகுறதுக்கு சான்சஸ் இருக்குது. அண்ட் ஜாகிங் அதே மாதிரி தான். நமக்கு வந்து இந்த மசில் ஸ்ட்ரென்திங் பண்ணக்கூடிய எக்ஸசைஸ்னால் அது மாதிரி ஏதாவது ட்ரை பண்ணலாம். அப்படி இல்லைனா பெட்டர் வந்து யோகா. நீங்கள் வந்து அது கூட நான் என்ன நான் என்ன யோகா வந்து பண் டெய்லி செய்கிறேன் அப்படிங்கிறது நெக்ஸ்ட் வீடியோவில் வேணால் நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். ஆல்ரெடி அதுவுமே ஒருத்தங்க கேட்டிருந்தீங்க, நான் நெக்ஸ்ட் வீடியோவில் கண்டிப்பாக உங்களுக்கு அது ஷேர் பண்ணுறேன். பட் நீங்கள் யூடியூப்லேயே சர்ச் பண்ணிங்கன்னா தெரியும், நிறைய பிசிஓஎஸ் ரிலேட்டடான யோகா வீடியோஸ் எல்லாம் கிடைக்கும். அதை எடுத்து ஸ்டார்டிங் ஒரு ஹாஃப் அன் ஹவர்லேருந்து அப்படியே ஒரு கொஞ்சம் கொஞ்சமாக இன்க்ரீஸ் பண்ணி ஒன் ஹவர் வந்து பண்ணுங்கள். உங்கள் வெயிட் வந்து கம்மியாகாது. எக்ஸ்ட்ரா இருக்கிற ஃபேட்டெல்லாம் கண்டிப்பாக அது யோகா வந்து பண்ணுறதுனால ரெடியூஸ் ஆகும். இந்த டயட்டை ஃபாலோ பண்ணும்போது கரெக்டாக வந்து ரெடியூஸ் ஆகும். இந்த வயிற்றை சுற்றி இருக்கிற ஃபேட் எல்லாமே கம்மியாகிறதுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அண்ட் செவன் செவன் பிஎம்க்கு வந்து கரெக்டாக டின்னர் எடுத்துக்கணும். டின்னர் பார்த்தீங்கன்னா வெஜ் சூப் எடுத்துக்கலாம். அப்படி இல்லையா வந்து எக் ஆம்லேட் எடுத்துக்கலாம். இல்லை எக்கை வந்து சூப்பாக பண்ணி சாப்பிட்லாம். எதர் இது எதுவுமே இஷ்டம் இல்லை அப்படின்னா ஸ்டீமட் வெஜிடபிள்ஸ் இருக்கலாம். ஸ்டீம் பண்ணி வெஜிடபிள்ஸ் வந்து ஆவியில் வேக வச்சு அந்த மாதிரி வெஜிடபிள்ஸ் வந்து டின்னருக்கு எடுத்துக்கலாம். பட் எனக்கு இந்த வெஜ்ஜு சூப்லாம் வந்துட்டு நைட்டு வந்து செட் ஆகாதனால நான் என்ன டெய்லி எடுத்துப்பேன்னா ரெண்டு எக் வந்து ஆம்ப்லேட் மாதிரி ஆம்ப்லேட் போட்டு நிறைய ஆனியன்லாம் போட்டு ஆம்ப்லேட் அதான் வந்து நான் நைட்டு எடுத்துப்பேன். பட் இதுக்கு இன்னொரு ஆப்ஷனும் இருக்குது, சிக்கன் அண்ட் ஃபிஷ்ஷு. இதுவுமே வந்து நம்ம இதை எப்படி வந்து கிரில்டு எடுத்துக்கலாம். நைட்டுங்கிறனால நம்ம வந்து கிரில் பண்ணி சாப்பிட்லாம், இல்லைன்னா ஷாலோ ஃப்ரை பண்ணி ஃபிஷ்ஷோ இல்லை சிக்கனோ வந்து சாப்பிட்லாம். இவ்வளோ தான் இந்த டயட் டயட் பிளான். ஆக்சுவலி இது கடைசியாக உங்களுக்கு நான் கிளியராக தெரிகிற மாதிரி வீடியோவில் ஆட் பண்ணுறேன். இது ஒன்றும் பெருசாக நம்மக்கிட்ட இருந்து அதிகமான அமௌண்ட் வந்து ஸ்பெண்ட் பண்ணி அப்படி ஃபாலோ பண்ணுற டயட்லாம் கிடையாது. ஈஸியானது தான். ஏன்னா நம்ம ரைஸ் வந்து தனியாக மில்லட்ஸ் எதுவும் தேவையில்லை. காலையில் பிரேக்ஃபாஸ்ட் வந்து ஸ்பெஷலாக எதுவும் இல்லை. வீட்டில் பண்ணுற தோசை இட்லி இதில் இருந்தால் ஏதாவது ஒன்று ஒன்று சாப்பிட போகிறோம், அவ்வளோதான். ப்ளஸ் என்னென்னா எது நம்ம யூஸ் பண்ணாலும் இந்த எண்ணெய் யூஸ் பண்ணுற பொருள் ஏதாவது எடுக்கிறதா இருந்தால் கோகோனட் ஆயில் அதுக்கு யூஸ் பண்ணிக்கோங்க, இல்லையா கீ யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த ரெண்டு மட்டும் ஃபாலோ பண்ணுங்கள். இப்போ சொன்ன இந்த டயட் பிளான் ஃபாலோ பண்ணும்போது மூணு விஷயம் அன்றைக்கி நான் லாஸ்ட் வீடியோவில் சொன்ன மாதிரி இந்த மூணு விஷயம் கண்டிப்பாக ஃபாலோ பண்ணணும். ஒன்று வந்து சுகர் இருக்கிற, ஸ்வீட் இருக்கிற எந்த ஒரு திங்ஸு, எக்ஸாமுக்கு ஒரு சின்ன சாக்லேட்டாக இருந்தால் கூட இதை வந்து ஃபுல்லாக அவாய்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு நேச்சுரலாக இதை சரி பண்ணணும்னு ஆசை இருந்தால் கண்டிப்பாக இந்த ஒரு இந்த மூணு விஷயம் நீங்கள் தியாகம் பண்ணி தான், சாக்ரிஃபைஸ் பண்ணி தான் ஆகணும். ஃபஸ்ட்டு வந்து sugar and sweet sweets items இதெல்லாம் வந்து ஸ்டாப் பண்ணணும். And outside food, junk food like ம மைதா இது மாதிரி எது ப்ரிப்பேர் பண்ணுற எந்த திங்ஸாக இருந்தாலும் அதை அவாய்ட் பண்ணணும். பால் பால் வந்து எடுக்கவே கூடாது. அண்ட் வீட் வீட்டில் பண்ணக்கூடிய, சாரி வீட்டில் இல்லை வீட் கோதுமையில் பண்ணக்கூடிய எந்த ஒரு பொருளாக இருந்தாலும் அதை சாப்பிடக்கூடாது. இந்த மூணு விஷயமும் அவாய்ட் பண்ணிவிட்டு இந்த டயட் பிளானும் கரெக்டாக ஃபாலோ பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து பெஸ்ட்டான ஒரு ரிசல்ட் வந்து ஒன் மந்த்லேயே உங்களுக்கு கிடைக்கும். கூடவே வந்துட்டு யோகா டெய்லியுமே வந்து கஷ்டமாக இருக்கும். யோகா நீங்கள் வந்து சடனாக யோகா பண்ணும்போது வாக்கிங் பண்ணுற மாதிரியோ இல்லை ஜாகிங் பண்ணுற மாதிரியோ இருக்காது. யோகா ஸ்டார்டிங் பண்ணும்போது ரொம்ப கஷ்டமாக தான் இருக்கும். இந்த ரொம்ப வளைஞ்சி நெளிஞ்செல்லாம் பண்ணுறதுனால எதேதோ மாதிரி இருக்கும். பட் அதை மட்டும் கிவ் அப் பண்ணிடாதீங்க. டெய்லி கஷ்டமாக இருந்தால் கூட டைமிங் கொஞ்சம் கொஞ்சமாக இன்க்ரீஸ் பண்ணிவிட்டு அதை கண்டினியூ பண்ணுங்கள். அண்ட் வாக்கிங் எல்லாம் எதுவும் பண்ண வேணாம். அண்ட் எம்டி ஸ்டொமக்கில் கீ வந்து சாப்பிட்றதுக்கு மறந்துடாதீங்க. இதுவும் கரெக்டாக நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா சீக்கிரமே உங்களுக்கு நல்ல ஒரு ரிசல்ட் கிடைக்கும். சீக்கிரமே இந்த ப்ராப்ளம்லேருந்து ரிலீவ் ஆகலாம்.
இன்னொரு முக்கியமான விஷயம், இந்த டயட் ஃபாலோ பண்ணும்போது ஈவினிங் வந்து four o'clock green tea எடுக்கும்போது அது கூட எல்லா சீட்ஸ்லேயும் வந்து ஒரு ஒரு ஸ்பூன் எடுத்துக்கோங்க. Pumpkin seed and flax seed, sunflower seed, அப்புறம் என்ன இருக்குது, எள்ளு, செசமி சீட்ஸ், இது நாலுலேயும் ஒரு ஒரு ஸ்பூன் கண்டிப்பாக எடுத்துக்கோங்க. அண்ட் நிறைய தண்ணி குடிங்க. இது இவ்வளோ விஷயம் வந்து கரெக்டாக ஃபாலோ பண்ணுங்கள்.
இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இதில் உங்களுக்கு பார்த்துட்டு ஏதாவது டவுட் கீழே வந்து கமெண்ட்ஸ் பண்ணுங்கள்.
டவுட்ஸ் இருந்தால்.
நான் அதுக்கு கண்டிப்பாக ஆன்சர் பண்ணுவேன். ஓகே, நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.